Hi hello வணக்கம். This is Chitra from Chithu's Nest channel. எல்லாரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த vlog வந்து சண்டே மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. எல்லாருக்கும் தெரியும், சண்டே வந்து ஆடி கிருத்திகை. இந்த மாதத்தில் ரெண்டு கிருத்திகை நட்சத்திரம் வருது. ஸோ இது வந்து முதல் கிருத்திகை. ஆடி கிருத்திகை அன்னைக்கு வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன் ஆடி ஒன்றாந்தேதி இருந்து. இது வந்து என்னோடய நாலாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை. அது வந்து எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு பூஜா vlog தான். அன்றைக்கி மார்னிங் வந்து நான் த்ரீ ஓ கிளாக்கே குளிச்சுட்டு வ வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்துட்டு வெளியில் போய் துளசி மாடம் கிட்ட தரையை வாஷ் பண்ணிவிட்டு, வெளி நிலவாசப்படிக்கிட்டேயும் வந்து போர்ட்டிகோவில் அதையும் வாஷ் பண்ணிவிட்டு, ஈரம் காயட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நான் ஹாலில் போயிட்டு மாப் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டேன். கிருத்திகைக்கு முன்னாடி நாளே சாட்டர்டேவே வந்து நான் வீடெல்லாம் வா மாப் பண்ணியிருந்தேன். பட் இருந்தாலும் ஒரு வாட்டி இப்போ எனக்கு மாப் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. டைம் இருந்ததுனால உப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம் இதுதான் வந்து நான் வீடு மாப் பண்ணுறதுக்கு, பூஜை சாமானுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு, நிலவாசப்படி கழுவுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் இது தான் யூஸ் பண்ணுவேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த கமர்ஷியல் ஃப்ளோர் கிளீனர்ஸ் அது வந்து நான் யூஸ் பண்ணுறதில்ல. லைசால், சாவ்லான், டெட்டால் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல. கல்லுப்பு, மஞ்சள், பச்சை கற்பூரம் இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதே தண்ணியை வச்சு கொஞ்சமாக வந்து நான் போர்ட்டிகோ வந்து ரொம்ப கு சின்னது தான். ஸோ அதை அங்கே தெளிச்சுட்டு வாசல் ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு தெளிச்சுட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சி விட்டதும் கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அந்த ஈரம் நல்லா ஆறட்டும், அதுக்குள்ளே வீட்டுக்குள்ளார போயிட்டு மாப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு மாப் பண்ணிவிட்டு வெளியில் வர்றதுக்குள்ளே தரை நல்லா ஆறிட்டு இருந்துச்சு. பெருசாக எனக்கு டிசைன் டிசைனாக கோலம்லாம் போட வராது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் போட்டு விட்டுட்டு துளசி மாடத்துக்கிட்டேயும் கோலம் போட்டு விட்டுட்டு அடுத்து வந்து லிவிங் ரூமில் தான் எங்களோட பூஜா யூனிட் இருக்குது. எனக்கு பூஜா ரூம் தனியாக கிடையாது, ஒரு பூஜா யூனிட் மட்டும்தான். அந்த பூஜா யூனிட்டில் வந்து போயிட்டு பூஜா யூனிட்டை ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். கோலம்லாம் போட்டு விட்டுட்டு பூஜா யூனிட்டை ரெடி பண்ணிட்டு வந்து அப்புறமா தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக முந்தின நாள் ஈவினிங் நான் வச்ச பூவெல்லாம் கொஞ்சம் ஒரு சிலது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ஒரு சிலது வாடி போயிருந்தது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே விட்டுட்டேன். வாடி போன பூக்கள் மட்டும் நம்ம எப்போவுமே சாமிக்கு வந்து வைக்கக்கூடாது. அந்த வாடி போன பூக்கள்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து நான் பூ வச்சு விட்டுட்டேன். பூ வச்சுட்டு நேற்றுக்கு ஏற்றிருந்த தீபம்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெயெல்லாம் அங்கங்கே தட்டிலெல்லாம் சிந்தி கிடந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மஞ்சள்லேயும் வந்து நான் பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் அது கலந்து தான் வந்து நான் விளக்குக்கு பொட்டு வைக்கிறது. ஸோ அது மாதிரி வச்சுட்டு அந்த எண்ணெய் எண்ணெயாக இருந்த தட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் விளக்குல வந்து திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றணும். ஸோ அது வந்து நான் எண்ணெய் ஊற்றி ஏற்றிருந்தேன். ஆடி கிருத்திகைக்கு வந்து ஷட்கோண கோலம் போட்டு முருகருக்கு ஆறு அகல் தீபம் ஏற்றுவோம். நம்ம ஒரு ஒரு நட்சத்திரத்துலேயும் ஒரு ஒரு தீபம் ஏற்றுவோம். ஸோ அது வந்து நான் நெய் போட்டு ஏற்றிருந்தேன். இது நீங்கள் விலாகில் பார்த்துக்கிட்டே வரலாம். தரை காஞ்சப்புறம் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சின்ன கோலம் போட்டுட்டு பூஜா யூனிட் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு கீழே வந்து கிழக்கு முகமாக பார்த்த மாதிரி நான் முருகர் படத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து தீபம் ஏற்ற வந்துட்டேன். துளசி மாடம் வந்து நாங்கள் கீழே தான் வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. துளசி மாடத்துக்கிட்ட பாருங்கள், வெளியில் உங்களுக்கு தெரியும் டைமிங் வந்து இப்போ ஒரு ஃபோர் ஃபிஃப்டீன் இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டீனுக்கு எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். அங்கே தான் வந்து துளசி மாடத்துக்கு வந்து தீபம் ஏற்றிட்டு பத்தி கா காமிச்சிட்டு நான் வந்து வேண்டிட்டு அப்புறமா வந்து நிலவாசப்படிக்கு மேலே வந்துட்டு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றிட்டு அங்கேயும் வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். நிலவாசப்படிக்கு வந்து நான் மஞ்சள் வச்சுருந்தேன் ஆல்ரெடி சாட்டர்டே. பட் எனக்கு அந்த கோலம் அது மேலே போட்டிருந்த கோலம் வந்து கலைஞ்சு போயிடுச்சு. ஸோ நான் நான் வந்து புதுசாகவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பூசிகிட்ருக்கேன். மஞ்சள் பூசிட்டு ரெண்டு பக்கம் லக்ஷ்மி பாதம் போட்டுட்டு நடுவில் வந்து ஒரு தாமரை பூ போட்டு கோலம் போட்டிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. ரெண்டு சைடும் வந்து எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி குங்குமம் தடவி வச்சுட்டு ரெண்டு நிலவாசப்படிக்கும் ரெண்டு பக்கமும் வந்து சாமந்தி பூவும் ரோஸும் இருந்தது வீட்டில். ஸோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு நான் வந்து நிலவாசப்படியிலையும் ரெண்டு அகல் விளக்கு வச்சுட்டு பத்தி காமிச்சு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ நம்ம உள்ளார இருந்து தான் நம்ம லக்ஷ்மியை அழைச்சிட்டு வீட்டுக்குள்ளார போகணும் அப்படி தான் வந்து பெரியவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளார போயிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பூஜா யூனிட்டில் விளக்கு வைக்கணும். பூஜா யூனிட்டில் வந்து விளக்கு வைக்கும்போது டைம் வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டீன் அப்படி தான் இருக்கும். ஃபோர் ஃபிஃப்டீன் டு ஃபோர் டுவெண்ட்டிக்குள்ளார வந்து பூஜா ரூமில் வந்து நான் விளக்கு வச்சுட்டேன். விளக்கு வச்சது எப்படி வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாடத்துக்கிட்ட ஒன்று, நிலவாசப்படியில் ரெண்டு, அடுத்து வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வ சொம்பில் வந்து தண்ணி, குங்குமம், மஞ்சள், பச்சை கற்பூரம், வேப்ப இலை அதை வந்து போட்டு வச்சுருக்கேன் குலதெய்வத்துக்கு வந்து. அது பக்கத்தில் வந்து ஒரு காமாட்சி அம்மன் விளக்குல வந்து குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு, முருகருக்கு வந்து ஓம் போட்ட ஒரு விளக்கு, அப்புறம் இந்த பக்கம் வராகி அம்மன் லக்ஷ்மிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு குபேர விளக்கு. அது இவ்வளோ தான் வந்து நான் தீபம் ஏற்றினேன்.
பஞ்சபூதங்களுக்கு தான் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நம்மளோட கிராட்டிடியூடோ நம்மளோட மெடிடேஷனோ நம்மளோட மேனிஃபெஸ்டேஷனோ என்ன நமக்கு லைஃப்பில் தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம பஞ்சபூதங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் அவங்கள அவங்கக்கிட்ட தான் வந்து நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்குறோம். ஸோ பஞ்சபூதங்களை வந்து குறிக்கிற மாதிரி நம்ம அஞ்சு பஞ்சபூதங்களுக்கும் அஞ்சு தீபம் ஏற்றணும். அந்த தீபம் வந்து நான் எண்ணெயில் ஏற்றிருந்தேன். ஏற்றி முடிச்சுட்டு நான் வந்து என்னோடய கிராட்டிடியூட் மெடிடேஷன் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து எனக்கு எனக்கு எதுக்கெல்லாம் நான் வந்து நன்றி சொல்லணுமோ அதுக்கு எல்லாமே நன்றி சொல்லி முடிச்சுட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து இப்போது நான் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னா நான் எந்த மாதிரி பொசிஷனுக்கு போகணும்னு ஆசைப்படுறேனோ அந்த மாதிரி பொசிஷனுக்கு நான் ஆல்ரெடி வந்துட்டு தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். இப்படி தான் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னா இந்த கஷ்டம் எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கஷ்டத்தையவே சொல்லி நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தில் வந்து நம்ம என்ன பேசுகிறோமோ என்ன நினைக்கிறோமோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நம்ம நெகட்டிவாகவே திங்க் பண்ணிவிட்டு இந்த நெகட்டிவிட்டி நம்ம விட்டு போகணுன்றத கூட நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லணும் அப்படின்னா அந்த நெகட்டிவ் வந்து பாசிட்டிவாக எப்படி ஆகணுமோ அந்த பாசிட்டிவ் திங்கை மட்டும்தான் சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணணும். அதை வச்சு அந்த மாதிரி தான் வந்து எனக்கு எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நான் பாசிட்டிவாக இந்த யூனிவர்ஸ் கிட்ட வந்து கேட்டேன். நிஜமாவே ரொம்ப சூப்பரான டைம். ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டம். பட் எந்திரிச்சிட்டு அந்த கிராட்டிடியூட் மெடிடேஷனும் மேனிஃபெஸ்டேஷனும் பண்ணும்போது நிஜமாவே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னோடய டே வந்து ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. அதே மாதிரி நம்ம சரவண பவா கிட்டேயும் வந்து ஷட்கோண கோலம் போட்டு நெய் தீபம் ஏற்றி ரொம்ப மனசார வந்து ஐயன்கிட்ட எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்னை கைடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பெருசாக நெய்வேத்தியம் எதுவும் நான் வைக்கலை. வெறும் வெத்தலை பாக்கு பூ பழம் தான் வச்சுருந்தேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாலும் நம்ம பால் காய்ச்சும்போது பால் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தீபம் போட்டுட்டேன். ஏன்னா அந்த ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராட்டிடியூட் மெடிடேஷன் மேனிஃபெஸ்டேஷன்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நான் ஃபைவ் தேர்ட்டிக்குள்ளார வந்து முருகருக்கும் வந்து நான் அந்த ஷட்கோண தீபம் வந்து நான் ஏற்றி வச்சுட்டேன். இது வந்து நேத்திக்கு இருந்த குலதெய்வ சொம்பில் இருந்த தண்ணியை கொண்டாந்து துளசிக்கு நான் ஊற்றிட்டேன். அது வந்து பின்னாடி ஆட் பண்ணிகிட்ருக்கேன். அந்த அந்த கிளிப்பிங் வந்து பின்னாடி வந்துட்டுருக்குது. ஸோ இப்படி தான் என்னோடய டே வந்து போனது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணனோ அந்த விஷயம் நேற்றே எனக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்து நான் ஃப்யூச்சர் விலாக்ஸில் பூஜா ரொட்டீன் ஃபுல்லாக முடிஞ்ச அப்புறம் இருபத்தி ஒரு நாள் பூஜை முடிஞ்ச அப்புறமா எனக்கு என்ன மிராக்கல் நடந்தது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஸோ உங்களோட நியர் அண்ட் டியர் ஒன்ஸ்க்கு பர்த்டே விஷஸ் தெரியப்படுத்தணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் அவங்களோட பேர், எந்த எந்த டேட்டில் பர்த்டே கொண்டாடுறாங்க, ஆனிவர்சரி கொண்டாடுறாங்கன்னு தெரியப்படுத்துங்க. என்னோடய ப்ரேயர்ஸ் அண்ட் விஷஸ் வந்து நான் அடுத்த vlogல தெரியப்படுத்துகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே சித்தூஸ் நெஸ்ட் சேனல் வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. ப்ளீஸ் டூ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் கொடுக்குற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
For more vlogs and useful videos like this, stay tuned to Chithu's Nest channel. Thank you for watching.